Hi friends, welcome to Velva Boutique. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா daily wear, office wear, college வேர்க்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கிற குர்த்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா ரயான் ஃபேப்ரிக்ல பர்பிள் கலர்ல நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதோட பிரிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல நம்மளுக்கு இது வந்துரும். இதோட நெக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரவுண்ட் நெக்ல வித் ஸ்லீவ், எல்போ ஸ்லீவோட நம்மளுக்கு இது வந்துரும். இதோட சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ்மே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச பிளாக் கலர் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
இந்த பிரிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டா நம்ம ஒயிட் லெகின் வித் ஒயிட் ஷாலோட போட்டீங்கன்னா ஆஃபீஸ் வேர், காலேஜ் வேர்க்லாம் நீங்க போட்டீங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவா கான்ட்ராஸ்டாவே இருக்கும். இதோட ஸ்லீவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்போ ஸ்லீவோட நெக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கோட வந்துரும். இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல வித் ஒயிட் பிரிண்ட்ஸோட நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து நம்ம ஒயிட் பேண்ட்ஸ் அண்ட் ஒயிட் ஷாலோட கான்ட்ராஸ்டா போட்டுக்கலாம். இதோட ஸ்லீவும் நம்மளுக்கு எல்போ ஸ்லீவோட வந்துரும். இதோட நெக்குமே வந்து நம்மளுக்கு ரவுண்ட் நெக்கோட கொடுத்துருக்காங்க. இதோட சைஸஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ்மே நம்ம ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா டார்க் கிரீன்ல ஒயிட் பிரிண்ட்ஸோட நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒயிட், பிளாக் அண்ட் சாண்டில் கூட நம்மளுக்கு இது மேட்ச் பண்ணி நம்ம லெகின்ஸ் அண்ட் ஷால் வேணா வேர் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் அபவ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம இது கொடுத்துட்டு இருக்கோம். அதுவே சிங்கிளா எடுத்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல வித் ஒயிட் ஃபிளார் பிரிண்ட்ஸோட நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதோட ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரயான் ஃபேப்ரிக்ல இது வந்துரும். இதோட ஸ்லீவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்போ ஸ்லீவோட இது வந்துரும். இதுக்கு வந்து நீங்க வந்து பிளாக் லெகின் வித் பிளாக் ஷாலோட இது போட்டீங்கன்னா இது ரொம்பவே கான்ட்ராஸ்டா இருக்கும். இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ்மே வந்து நம்ம ஒன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல இதோட பிரிண்ட்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா பிங்க் வித் கிரீன்ல நம்மளுக்கு இந்த ஃபுல் ஆல் ஓவர் குர்த்தியை நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதோட குர்த்தி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட் குர்த்தியோட இது வந்துரும். இதோட ஸ்லீவுமே வந்து நம்மளுக்கு எல்போ ஸ்லீவ். இதோட நெக் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரவுண்ட் நெக்ல கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ்மே நம்ம வந்து ஒன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூல கொடுத்துருக்காங்க. வித் ஒயிட் பிரிண்ட்ஸோட நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதோட ஸ்லீவும் நம்மளுக்கு எல்போ ஸ்லீவ் வித் நெக் வந்து ரவுண்ட் நெக்ல வந்துரும். இந்த ஒயிட் பிரிண்ட்ஸ் கூட நீங்க வந்து white legging with white shawl கூட நீங்க கான்ட்ராஸ்டா போட்டுக்கலாம்.
இதோட சைஸஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன் டபுள் நைனு கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரே கலர்ல வித் பேஜ் பிரிண்ட்ஸ்ல நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதோட ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்போ ஸ்லீவோட இது வந்துரும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க beige or red colour pant with shawl வந்து நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸும் நம்ம ஒன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம். தௌசண்ட் அபவ் மேல நீங்க எடுத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிளா எடுத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன். இதே நீங்க தௌசண்ட் அபவ் எடுத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.